இது லங்கா தமிழ் நியூஸின் முக்கிய செய்திகள்.
யாயல போலீஸ் பிரிவின் ஏகலசாந்த மேற்று மாவத்தை பிரதேசத்தில் நேற்று மாலை ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் 24 வயதுடைய இளைஞரென அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் பணத்தகராறு தொடர்பாக இரண்டு சகோதரர்களுக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தை அடுத்து மூத்த சகோதரர் கூரிய ஆயுதத்தால் தம்பியை தாக்கி கொலை செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் ஏகலாவில் வசிக்கும் 35 வயதுடையவர் என குறிப்பிடப்படுகின்றது. சடலம் ராகம மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ஜாயல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.